Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for BOT and MOT. Apply now.
Hotstar specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar.
ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே கடந்த 2.5 வருடங்களாக நடைபெற்று வருகின்ற யுத்தம் மிக மோசமான அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது தெளிவாக தெரிகின்றது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் தற்பொழுது நடைபெற்று வருகின்ற யுத்தம் ரஷ்யாவுக்கும் நேட்டோவுக்கும் இடையிலான யுத்தமாகவும், சாதாரண போராயுதங்கள் கொண்டு நடைபெற்று வருகின்ற சண்டைகள் அணுவாயுதங்கள் கொண்டு நடைபெறக்கூடிய சண்டைகளாகவும் விரைவில் மாற்றம் பெற்றுவிடும் அபாயத்தை எதிர்வு கூறுகின்றார்கள் போரியல் ஆய்வாளர்கள். ரஷ்யாவுக்கு எதிராக போர் புரிவதற்காக வென்று உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கி வந்த சில ஆயுதங்களுக்கு இதுவரை அமெரிக்கா விதித்து வந்த கட்டுப்பாடுகளை நேற்றைய தினம் அமெரிக்கா தளர்த்தியுள்ளதானது உக்ரைன் ரஷ்ய யுத்தம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதை வெளிப்படுத்தி நிற்கின்றது. உக்ரைனுக்கு அமெரிக்கா இதுவரை வழங்கி வந்த ஆயுதங்கள் வெறுமனே உக்ரைனின் தற்பாதுகாப்புக்காக மாத்திரமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற கடுமையான நிபந்தனையை விதித்திருந்தது அமெரிக்கா. குறிப்பாக ரஷ்யாவின் எல்லைக்குள் அமெரிக்கா வழங்கி வந்த எந்த ஒரு ஆயுதத்தையும் பாவித்து தாக்குதல் நடத்தக்கூடாது என்று கண்டிப்பான தடையை அமெரிக்கா உக்ரைனுக்கு பிறப்பித்திருந்தது. இந்த கட்டுப்பாடை நேற்றைய தினம் தளர்த்தியுள்ளது அமெரிக்கா. அதாவது அமெரிக்காவின் ஆயுதங்களை உக்ரைன் ஒரு வரையறைக்குள் ரஷ்ய நிலப்பரப்பின் உள்ளேயும் இனிமேல் பாவிக்க முடியும். உக்ரைன் யுத்த களங்களில் அண்மை காலமாக ரஷ்ய படைகள் அடைந்து வருகின்ற முன்னேற்றங்கள், உக்ரைனின் இரண்டாவது பாரிய நகரம் என்று கூறப்படுகின்ற கார்கிவ் மீது ரஷ்யா அதிகரித்துள்ள தாக்குதல்கள், இவைகளை சமன் செய்வதற்காகவே கடந்த 2.5 வருடங்களாக உக்ரைனுக்கு அமெரிக்கா விதித்து வந்த கட்டுப்பாடுகளை நேற்றைய தினம் ஓரளவு தளர்த்தியிருந்தது அமெரிக்கா. அதாவது ரஷ்ய நிலப்பரப்பில் உள்ள வரையறுக்கப்பட்ட சில இலக்குகள் மீது மாத்திரம்தான் உக்ரைனினால் அமெரிக்கா ஆயுதங்கள் கொண்டு தாக்குதல் நடாத்த முடியும்.
உதாரணத்திற்கு, ரஷ்யாவினுள் இருந்து உக்ரைன் மீது தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்ற ஆர்ட்டிலரி நிலைகள், உக்ரைன் மீதான தாக்குதலுக்கான கட்டளைகளை வழங்குகின்ற ரஷ்ய கட்டளை மையங்கள், ஆயுத களஞ்சியங்கள் மற்றும் உக்ரைன் மீதான ஆக்கிரமிப்பிற்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்ற ரஷ்ய இராணுவ இலக்குகள் மீதே ஆர்ட்டிலரிகள் மற்றும் ஹிமார்ஸ் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல்களை மேற்கொள்வதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது அமெரிக்கா. அதேவேளை உக்ரைனுக்கு இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் அமெரிக்காவினால் வழங்கப்பட்டுள்ள ATACMS surface to surface missiles என்கின்ற நீண்ட தூர ஏவுகணைகளை ரஷ்ய நிலப்பரப்பின் மீது தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு அமெரிக்கா தொடர்ந்து தடை விதித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய நிலப்பரப்பு மீது தாக்குதல் நடத்துவதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை அமெரிக்கா தளர்த்தியதாக அறிவித்து சில மணி நேரங்களிலேயே ஜெர்மனியும் ஜெர்மனியின் ஆயுதங்களை ரஷ்ய நிலப்பரப்பின் வரையறுக்கப்பட்ட சில இலக்குகள் மீதான தாக்குதல்களுக்கு உக்ரைன் இனிமேல் பயன்படுத்தலாம் என்கின்ற அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. ஆக ரஷ்ய உக்ரைன் யுத்தம் அடுத்த தளத்திற்கு நகர்த்தப்படுகின்றது. அதாவது நேட்டோவின் ஆயுதங்கள் இனி ரஷ்ய மண்ணில் நேரடியாகவே அழிவுகளை ஏற்படுத்தப் போகின்றன. இது பற்றி இன்னும் குறிப்பாக கூறுவதானால், நேட்டோவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான நேரடி யுத்தத்திற்கான பிள்ளையார் சுழி நேற்றைய தினம் போடப்பட்டு விட்டது என்றும் கூறலாம். இன்றைக்கு வரையறுக்கப்பட்ட ரஷ்ய இலக்குகளுக்காக வென்று தளர்த்தப்பட்டுள்ள அமெரிக்காவின் கட்டுப்பாடுகள் படிப்படியாக அமெரிக்க ஆயுதங்களின் பிரயோகங்களை ரஷ்ய தலைநகர் வரை கொண்டு சென்றுவிடும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. ரஷ்ய நிலப்பரப்பு மீது அமெரிக்க ஆயுதங்கள் பாவிப்பதற்காக இதுவரை உக்ரைனுக்கு இருந்து வந்த தடையை அமெரிக்கா தளர்த்தியதைத் தொடர்ந்து கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளது ரஷ்யா. ரஷ்யாவின் பாதுகாப்புத்துறை அதிகாரியான டிமிட்ரி மெத்வெடேவ் கடுமையான எச்சரிக்கையை மேற்குலகிற்கு விடுத்துள்ளார். அமெரிக்க ஆயுதங்கள் ரஷ்யா மீது பாவிக்கப்படும் பட்சத்தில் நேட்டோவுடன் ரஷ்யா நேரடியாக யுத்தத்தில் ஈடுபட வேண்டி இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். உக்ரைனுக்கு மேற்குலகு வழங்கியுள்ள நீண்ட தூர ஏவுகணைகளை NATO படை வீரர்களை உக்ரைனில் வைத்து கையாண்டு வருவதாக குற்றம் சுமத்திய அந்த அதிகாரி, இதனை இராணுவ உதவி என்று மட்டுப்படுத்திவிட முடியாது, மாறாக இது ரஷ்யா மீதான நேட்டோவின் நேரடி தாக்குதல் நடவடிக்கை என்றுதான் பார்க்க வேண்டி இருக்கின்றது என்றும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஆயுதங்கள் ரஷ்ய நிலப்பரப்பின் மீது பிரயோகிக்கப்பட்டால் உக்ரைன் மீதும் வேறு நாடுகள் மீதும் ரஷ்யா டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸை பாவிக்கும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருந்தார்.
கடந்த வாரம்தான் டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் என்கின்ற சிறிய அளவிலான அணுகுண்டு தாக்குதல் தொடர்பான பயிற்சி நடவடிக்கை ஒன்றில் ரஷ்ய படைகள் ஈடுபட்டிருந்தன. கடந்த ஒரு மாத காலமாகவே உக்ரைன் மீது டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸை பாவித்து தாக்குதல் நடாத்துவது பற்றி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அடிக்கடி பிரஸ்தாபித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. டாக்டிக்கல் அல்லது நான் ஸ்ட்ராட்டஜிக் நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற சிறிய அளவிலான அணுகுண்டுகள் ரஷ்யாவிடம் 1558 என்கின்ற எண்ணிக்கையில் இருப்பதாக ஃபெடரேஷன் ஆஃப் அமெரிக்கன் சயின்டிஸ்ட் என்ற அமைப்பு கூறுகின்றது. இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, இன்றைக்கு 2 தினங்களுக்கு முன்னர் ரஷ்யாவின் ஒரு சிரேஷ்ட ஜெனரலான விளாடிமிர் கலிஸ்கோவ் என்பவர் ரஷ்யா மீது அணுவாயுத தாக்குதலை மேற்கொள்ளுவதற்கு NATO தயாராகி வருவதாக பகிரங்க எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருந்தார். ரஷ்ய எல்லைகளில் NATO படைகள் தமது இராணுவ மற்றும் புலனாய்வு செயற்பாடுகளை அதிகரித்து வருவதாகவும், NATO படைகளின் செயற்பாடுகள் பலவற்றை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற போது ரஷ்யா மீது NATO படைகள் அணுகுண்டு தாக்குதலை மேற்கொள்ளுவதற்கு தயாராகி வருவதாக பலமான முறையில் தாம் சந்தேகிப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். ஜெனரல் விளாடிமிர் கெலிஸ்கோவ் ரஷ்யாவின் எல்லைகளை மையப்படுத்திய புலனாய்வு நடவடிக்கைகளுக்கு பொறுப்பான சிரேஷ்ட தளபதி என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில நாட்களாக இடம்பெற்று வருகின்ற களநிலை மாற்றங்களை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற போது நேட்டோவும் ரஷ்யாவும் நேரடியாக மோதிக்கொள்ளும் தருணம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது என்று எண்ணத் தோன்றுகின்றது. டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் அல்லது நான் ஸ்ட்ராட்டஜிக் நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் என்கின்ற பெயர்களில் அணுவாயுதங்கள் மனித உயிர்களை பாரிய அளவில் காவு வாங்குவதற்கான களமும் மெதுமெதுவாக விரிந்து கொண்டிருக்கின்றது. இந்த பூமிப்பந்தின் முக்கியமான வரலாறு மாற்றி எழுதப்படுவதற்கான நாட்களாக அடுத்து வர இருக்கின்ற நாட்கள் அமையப் போகின்றன என்பது மாத்திரம் தெளிவாக தெரிகின்றது.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for BOT and MOT. Apply now.
Hotstar specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar.